நித்யா ம்
middle class family படம் எப்படி இருக்கு?
படமா இது? பாடம் எனக்கு பாடம். ஒரு பொம்பளை அழுதா பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஆம்பளை அழுதா பொம்பளையால் தான். எடுத்துக்காட்டாக டைரக்டர் வச்சிருக்கிறாரு. இன்னொரு ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, அது நல்லா கூர்ந்து கவனிச்சா தான் பெண்களுக்கு ரொம்ப திருந்துவாங்க. பொறுப்பில்லாத ஆம்பளைங்க புரியுதா எப்படிலாம் போகிறான்னு ஒரு இது வரும். உண்மையிலே அது சென்டிமெண்ட் தான். இப்போ தேவை தான், உண்மையிலே தேவை தானே அது. ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு சும்மா எல்லாமே இங்கே ட்ரெஸ் பண்ணி தான் இங்கே வராங்க கணவன் மணி. ஆனால் உள்ளுக்குள்ளே என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும். சகிச்சுக்கின்னு வாழறவங்க இருக்கிறாங்க, சந்தோஷமாக வாழற மாதிரி நடிக்கிறாங்க. அவ்வளோதான் அந்த படத்துக்கு. படம் உண்மையிலே முனிஷ்காந்த், நீ பல படங்களில் ஏதாவது பேய் படத்தெல்லாம் நீ நடிச்சிருக்கிற, எனக்கு அப்போலாம் உன் கண் தெம்படல, நீ நடிக்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, இதில் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, அதை தான் என்னை இங்கே உணர வைக்குது. கிட்டத்தட்ட நான் விசு படத்தை முதல் கொண்டு நான் பார்த்துன்னு வரேனே, எனக்கு தெரியாதா குடும்ப படம் எங்கே போய் ரீச் ஆகும், யாருக்கு போய் ரீச் ஆகும் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? நான் இன்னைக்கு நேரத்தை பார்க்குறேன். எல்லாம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப லேட்டு. இதெல்லாம் வந்து ஒரே அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் எடுத்திருந்தாவே இன்னைக்கு குடும்பங்கள் என்னன்னு தெரியுங்க. அது வி சேகர் கூட எடுத்துங்க, சமீபத்தில் மறைஞ்சிட்டார் வி சேகர். அவர் என்ன படம் எடுத்தார்? பேன் இண்டியா படமாக எடுத்தார். எல்லாமே வெற்றி படம் தான். அந்த குடும்ப படம் இப்போ ரொம்ப குறைஞ்சின்னு வருது. வர வர டைரக்டர்லாம் வந்து எதை வச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. அம்பானி ஆகிறதுக்கோசம் சம்பாதிக்கிறாங்களா தெரியலையா, இல்லை மிடில் கிளாஸாக இருக்குன்னு சம்பாதிக்கன்னு தெரியல. இதுமாரி படங்க கொடுத்தாதான் குடும்பம் டிவியில் இருக்கிறவங்களாம் உள்ளே வருவாங்க. சீரியலில் பார்க்கணும், தேட்டருக்கு வரணும்பா. அதுதான் விசு படம் எடுத்துக்கலாம், வி சேகர் படம் எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னொரு டைரக்டர் தான் பிறந்திருக்கிறார், அவர் பேரு கூட சரியா தெரியல. ஆனால் வி சேகர் படம் மாதிரி தான் இருக்குது, விசு படம் மாதிரி தான் இருக்குது. அதுக்குன்னு காப்பி கிடையாதுங்க, காப்பி ரைட்ஸ்லாம் நான் கொடுக்க வரல, எந்த படத்தை நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் இதில் வேற மெசேஜ் இருக்குது. அதுதான் ஒரு பொம்பளை அழுதா பல காரணங்கள் உண்டு, ஒரு ஆம்பளை அழுதா ஒரு பொம்பளையால தான் காரணம். என்னதான் இருந்தால் ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, நான் சொல்லிடுறேன். ஒரு நாய்க்கு எதனா உணவு வச்சா தன் குட்டியே சாப்பிட விடாதான். ஆனால் அந்த காக்கா இருக்கு தெரியுமா, கொஞ்சம் மிச்சர் வையன், அது இன்னொன்று கூப்பிடுமா, அது இன்னொன்று கூப்பிடுமா. அதுக்கு தான் அந்த மனித நேயன்றது அந்த ஃப்ரேமில் கொண்டு வந்துட்டாரு. என்னதான் காசு பணம் அந்த மனித நேயம் உதவி பணம் குணம் இருக்குது தெரியுமா, அது முக்கியமாக உண்டு. இன்னொன்று ஒரு பொண்ணு ஒரு பொருளை கொடுக்க தெரியுமா, ஆண்டிகேப்பா கையெல்லாம் இதுவாக இருக்கும், அது கொடுக்க தெரியுமா, அங்கே தான் நிற்குது அந்த பொண்ணு. அம்பானியா மிடில் கிளாஸ் கிடையாது.
அங்கதான் நிக்குது அந்த பொண்ணு, அம்பானியா நிக்குது. அந்த யாரோ பொருள் தொலைஞ்சிட்டாலும் அந்த பொண்ணு ஒரு ஹாண்டிகேப்பு எத்தனை குரு தெரியுமா, அங்கதான் நிக்குது அந்த பொண்ணு. அம்பானி மிடில் கிளாஸ் கிடையாது. இதுதான் இந்த படம் மெசேஜ், வேற ஒன்றும் இல்லை, எவனும் கொடுக்க தேவையில்ல. இந்த படத்தை பத்தி பெருசா கொடு, இதுவே ஒரு மெசேஜ் தான். வணக்கம் பிஎஸ்.
படம் எப்படி ப்ரோ?
மிடில் கிளாஸ் மாதவன் ஒரு படம் நம்ம பார்த்தோம். அது எப்படி பட்ஜெட்டில் ஒரு நல்ல படமோ அதே மாதிரி இதுவும் வந்து மிடில் கிளாஸ். இந்த படத்தில் ஹீரோ முனிஷ்காந்த்னு சொல்ல முடியாது, கதையின் நாயகன் முனிஷ்காந்த்னு சொல்லலாம். கதையின் நாயகியை வந்து விஜயலட்சுமி. ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஸ்கிரிப்ட், அதாவது ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ரெண்டு மணி நேரம் தேட்டரில் உட்கார வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே க படத்தை முடிவு பண்ணிடுவானுங்க, மச்சான் இது வேலைக்கு ஆகாதரா அப்படின்னு. இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஜேனரில் போகும், செகண்ட் ஹாஃப் ஒரு ஜேனரில் போகும். ஆனால் ரெண்டுமே கனெக்டிவிட்டியான ஒரு விஷயம்தான். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு மிடில் கிளாஸில் உள்ள ஒருத்தனுக்கு வந்து எல்லாமே ஒவ்வொரு நாளுமே கனவு தான். அவனுக்கு ஒரு வீடு வாங்குறனாலும் ஒரு பைக்கு கார் வாங்கினாலும் அவனுக்கு கனவு தான். அதை அவன் எப்படி அதை சமாளிக்கிறான், எப்படி போயிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு அவங்க அப்பா மூலமாக ஒரு விஷயம் கிடைக்க போகுது. அது கிடைச்சி கைக்கு வந்தது வாய் கெட்டலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அது ஒரு செக்கு மிஸ் ஆகுது, அவன் பணம் வந்த செக்கு மிஸ் ஆகுது, எவ்வளோன்னு கூட சொல்ல வேண்டாம், பணம் மிஸ் ஆகுது.
ம்
இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃபில் சென்டிமெண்ட் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஹியூமரும் சரி. படத்தை நம்பி தேட்டரில் பார்க்குற மாதிரி உள்ள ஒரு படம். சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், நூறு கோடி செலவில் எடுப்பாங்க. ஆனால் தேட்டரில் உட்காந்து பார்க்க முடியாது, காட்டு கற்று கத்துவானுங்க, நல்லா இருக்காது. ஆனால் இந்த படம் வந்து சின்ன பட்ஜெட்டில் எடுத்த ஒரு சிறப்பான படம். கதையின் நாயகன் முனிஷ்காந்தை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, நாங்கள்லாம் நடிகர் சங்க மெம்பர், எல்லாருமே சின்ன சின்ன துண்டு துக்கடா மீட்டருக்கு போகிற காலகட்டத்தில் நூறுரூவா சம்பளத்துலேருந்து ஆரம்பிச்சது வாழ்க்கையை. இவனை விட ஒருத்தன் வந்து மிடில் கிளாஸ் இந்த கதைக்கு நாயகனா சத்தியமாக ஒர்க் அவுட்டாக இருக்க மாட்டான். அந்த அளவு கதாபாத்திரத்தோட வெயிட்டை தாங்கி இருக்கிறாரு முனிஷ்காந்த். ஏன்னா கஷ்டப்பட்டு வந்த ஒரு கேரக்டர், கஷ்டப்பட்ட ஒருத்தனோட கதாபாத்திரத்தை அவ்வளோ ஈஸியாக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு ஜோடியாக நடிச்சாங்க பாரு விஜயலட்சுமி. இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து உண்மையிலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருந்துச்சு. வழக்கமாக இப்போ சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, ஆஹா ரெண்டு காம்போ ரெண்டு பேரும் சூப்பராக நடிச்சிருக்கீங்க, ஃபேமிலி ட்ராமா சென்டிமெண்ட் ட்ராமான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இது சினிமாவில் ஃபேமிலி ட்ராமா அட்டகாசமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நிறைய ஹீரோக்கள் வந்துட்டாங்க. இதுல வந்து இந்த படத்துக்கு யாரா ஹீரோ அப்படிங்கிறோம்னா முனிஷ்காந்த். முனிஷ்காந்த் ஹீரோ நடிச்செல்லாம் பார்க்க முடியுமா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் படத்துக்கு வந்தோம். ஏன்னா இன்னைக்கு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு வந்த காரணம் அர்ஜுன் சார் படம் கூட ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதை நெக்ஸ்ட் போகிறோம். இது வந்து பார்த்தா உண்மையிலேயே கதையின் நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா கதைக்களம் தான். அந்த கதையும் ஆமா, அதுக்கு வந்து பார்க்கணும்.
அண்ணே அடுத்த வாரம் அஞ்சா அடுத்த வாரம் அஞ்சாம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
கதையின் நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா கதை தான். அந்த கதைக்கு வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல முனிஷ்காந்த். அந்த அவங்களுக்கு வந்து ஒரு ஒய்ஃப் தேவைப்பட்டுச்சு. அதை வந்து விஜயலட்சுமி நடிச்சிருக்காங்க. இதில் நான் என்ன பாராட்டுன்னு கேட்டேன்னா, இந்த கதையை கேட்டவுடனே அந்த கலைத்தாயர் நேசிக்கிறவங்க தான் இந்த கதையெல்லாம் வந்து ஓகே சொல்லுவாங்க. ஏ போடா இதெல்லாம் ஒரு கதையா, ஏன்னு கேட்டால் டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாமரு, கிளீவேஜஸ்ஸு, அவுத்து போட்டு ஆடுறது, ஒரு டபுள் மீனிங் டைலாக், இந்த மாதிரி விஷயத்தை தான் விரும்புவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி படத்தெல்லாம் எவன்டா பார்ப்பேன் போடான்னு சொல்லியிருப்பாங்க டேரக்டர். ஓ நான் அங்கே வந்து பிஸியாக இருக்கேன், நான் வந்து தாய்லாந்து ஷூட் போகிறேன், நான் வந்து ஜப்பான் ஷூட்டு போகிறேன், அங்கே ஜாக்கி சான் கூப்பிட்டுருக்கா இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் அப்பா இப்படி ஒரு கதையில நம்ம நடித்தோம்னா காலமுள்ள நம்ம பேர் சொல்லணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே கேரியர் பெஸ்ட். எத்தனையோ படங்கள் பார்த்துட்டோம். முனிஷ்காந்த் ஆவுன்னா போலீஸ் கேரக்டர் தூக்கி போலீஸ் ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்திருப்பாரு, டிக்கிலே வச்சிருப்பார் போல, இதுலேயும் டிக்கிலே தான் வச்சிருப்பாருன்னு நினச்சிட்டு வந்தா உண்மையிலே ஒரு அப்பா கேரக்டர். எப்படி நம்ம த்ரீ பிஹெச்கில் சரத்குமார் சாரை பார்த்தோம், எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு சசிகுமார் சாரை பார்த்தோம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. உண்மையிலே சொல்கிறேன், முனிஷ்காந்தை வந்து மனதார பாராட்டணும். உங்களுக்கு பேர் யாருங்க? முனிஷ்காந்த். எனக்கு பேர் முனிஷ்காந்தா, நான் யார் தெரியுமா அப்படின்ற வார்த்தையை கேட்காம விஜயலட்சுமி ஒத்துக்கிட்டாங்கல்ல. உண்மையிலே சொல்கிறேன், அகத்தியன் சாருடைய பொருளை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. இத்தனை வருஷம் பிரேக்குக்கு அப்புறம் வந்து ஒரு அருமையான படத்தை வந்து உண்மையிலே செலக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க உண்மையிலே சொல்கிறேன், எங்க விஜயலட்சுமி தான் சொல்லணும்.
இல்ல அவங்க இல்ல அவங்க அவங்க வந்து விஜயலட்சுமி எல்லா படத்தையும் ஒத்துக்கிறது இல்லை. அப்பவுமே அவங்க பீக்கில் இருக்கும்போதே சென்னை டுவெண்ட்டி எயிட் அஞ்சாதே மாதிரி ஹிட்டு படம் கொடுத்தப்பவும் கூட அவங்க நிறைய படங்கள்லாம் பண்ணல. ஒரு சில படங்கள் தான் பண்ணியிருக்காங்க, செலக்டிவாக பண்ணுவாங்க.
செலக்டிவாக பண்ணுவாங்க.
நிறைய அவங்க ஒன்றும் விருப்பம் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் லாங் கேப்புக்கு பிறகு நானே விஜயலட்சுமி மேடத்தோட படம் இது பார்க்கும்போது பரவாயில்ல, இவங்க இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சினிமா இன்னும் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா பெரிய படத்துலையும் வடநாட்டு கேரளா கர்நாடகாவில் இருக்கிற ஹீரோயின் தான் வருவாங்க. இது நம்ம தமிழ் பொண்ணு, தமிழ் பொண்ணும் நல்லா நடிக்குது, இவ்வளவு இவ்வளவு வெயிட்டை தாங்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாவது முனிஷ்காந்த் ஹீரோவாக நடித்து நம்ம எப்படி பார்க்குறதுன்னு நானே கொஞ்சம் யோசித்தேன். அவர் வந்து நான் நடிப்பாப்பில் இருந்தாலும் ஹீரோவாக ரெண்டு மணி நேரம் பார்க்கலாமா அப்படின்னு டவுட் போட்டு தான் வந்தேன். ஆனால் அவர் அவரோட நம்மளோட இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியிருக்காரு. அது ரெண்டாவது தியேட்டர் படம் பார்க்குற எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
விஜயலட்சுமி நடிக்கலாம் கிடையாது, அவங்க வீட்டில் வந்து ஃபெரோஸோட எப்படி சண்டை போடுறாப்லையோ, புருஷன் ஃபெரோஸோட எப்படி சண்டை போடுறாப்லையோ அதை அப்படியே செஞ்சுட்டாப்ல.
அது எப்படி தெரியும்?
அது தெரியும்ல. எப்படி கேட்டா, இப்போ சோலோவா வந்து ஒரு ஷாட் வைக்கிறான்னு வச்சுக்கலேன், ஒரு சஜஷன் ஷாட், அங்கே நிற்கிறாங்கன்னா அங்கே வந்து முனிஷ்காந்தை தூக்கிட்டு ஃபெரோஸ் வந்து நின்றுப்பார் போல. எப்படிலாம் திட்டுவாங்க புருஷனை, அப்படியே திட்டிருக்காப்ல. உண்மையிலே சொல்றேன், என் கண்ணுக்கு வந்து முனிஷ்காந்தை தூக்கிட்டு ஃபெரோஸை வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளவு தத்ரூபம். அவரும் இப்படிதான். ஏன்னா ஒரு இதை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள்னாவே ராட்சசி, அவ இப்படிதான் புருஷனை தொல்லை பண்ணுவா, பணம் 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 பெயின் சாவா அப்படின்னு டைரக்டரை திட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சீன் வச்சிருப்பாப்புல. எதுக்காண்டி நாங்கள் அந்த மாதிரிலாம் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் பாஸ்புக்கை தூக்கி போடுவாப்புல. இங்கே பாரு, கோல்டு லோன் கட்டிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு தெரியுமா, என் பிள்ளைக்கு வந்து நாளைக்கு வெறுங்கழுத்துல வந்து வாக்கப்பட்ட வீட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு அந்த பேங்க் பாஸ்புக்கை போடுறது. இந்த பாரு, இவளுக்கு வந்து நான் இடத்த வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் என்ன ஏன் சொந்தமாக அதுக்கு பேர் என்ன சொல்றது, ஊதாரித்தனமாக சுற்றிக்கிறதுக்கும் பியூட்டி பார்லரில் போய் நான் வந்து இது பண்ணுறதுக்கும் புருஷனை தொல்லை பண்ணலை, நான் தொல்லை பண்ணுறதெல்லாம் என் பிள்ளைய நல்லா இருக்குன்னு தான் தொல்லை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு காம்ப்ரமைஸாக ஒரு சீன் பண்ணியிருப்பாப்ல டேரக்டரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களும் வந்து கண்ணு கலங்குற மாதிரி ஒரு சீன்ஸு. எனிவே வந்து கிளைமேக்ஸில் வந்து என்னால் பதட்டம் ஆயிடுச்சு. சீரியஸாகவே வந்து ரெண்டு சீன் வந்து என்னை அழ வச்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். என்னால் பொண்ணை பக்கத்தில் உள்ளவன் பார்த்து சிரிக்கிறான், என்னையா எத்தான் பெருசாக இருக்கா, முரட்டு தாடி முரட்டு மீசை வச்சிருச்சு அழுதுட்டு உட்காந்துருக்கான்னு சொல்கிறான் ஓப்பனா.
இஎம்ஐ மூணு இஎம்ஐ சேர்ந்து வந்தப்போ கூட அவர் ஃபீல் பண்ணாத ஒருத்தர் இந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்ணியிருக்காருன்னா பாருங்களேன்.
ஆமாம், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
மூணு இஎம்ஐ ஒரே மாதம் மூணாம் தேதி வந்தப்போ டெபிட்டேடுன்னு வந்தப்போ கூட ஃபீல் பண்ணாதவர் இந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்க. இன்னொரு விஷயம், அந்த இயக்குனர் வந்து கிஷோர் முத்துராமலிங்கமா, உண்மையிலே அந்த டைரக்டர் சாருக்கு வாழ்த்துக்கள் சார். நீங்கள் இன்னும் நிறைய அட்டகாசமான படம் பண்ணுவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி முனிஷ்காந்துக்கு இந்த படத்துக்கு பிறகு நிறைய படம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அவர் ஒரு யூத் மாதிரி கூட தெரியல, இந்த அளவுக்கு எப்படி கற்பனை பண்ணாருன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு பண்ணியிருக்காப்புல. உண்மையிலே டேரக்டருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சல்யூட், செகண்ட் வந்து விஜயலட்சுமிக்கு ஒரு சல்யூட், தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு விஷயம், இன்சைடு தமிழ் you YouTube channel நேயர்களுக்கெல்லாம் ஒன்றே சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் தான். இதை வீடியோ எடுக்கிற நம்ம அண்ணனும் மிடில் கிளாஸ் தான், பார்க்குற நீங்களே நிறைய பேர் மிடில் கிளாஸ் தான். அதனால நான் வந்து ஒரு ஹை கிளாஸுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் கோயிச்சுக்கணும், புரியுதுங்களா? இது நாங்கள்லாம் லோ கிளாஸ் மிடில் கிளாஸ் எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு தர்மம் பண்ணுறதாகட்டும் இறக்க சிந்தனை ஆகட்டும் இது வந்து அதிகமாக இருக்கிறது யாருன்னா நம்மள மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு தான்.
கரெக்டாக சொன்னார்.
நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஒருத்தருக்கு ஒரு வயசான நம்ம கேட்டால் நம்ம நூறுரூவா இருந்தால் பத்து ரூபா போடுவோம். கண்டிப்பாக நீங்களும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான், நானும் அப்படித்தான், எல்லாருமே அப்படித்தான். ஆனால் நீங்கள் ஒரு ஆடி காரில் போகிறவன், பெரிய ஒரு ஒரு கோடி ரூபா காரில் போகிறவனா நீங்கள் தட்டி அதை கிளாஸே இறக்க வைக்க முடியாது.
ஆனால் உண்மையிலே ஒரு மிடில் கிளாஸ்க்கு பூரா ஒரு கம்யூனிசம் இருக்கும். ஏன்னா பகிர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்த மாதிரி ச பிரதர் சொன்ன மாதிரி தான் ரோட்டில் போகும்போது ஒருத்தர் பிச்சைக்காரன்னா ஸ்லோ பண்ணிட்டு பத்து ரூபா எடுத்து போகிறது யாருன்னு கேட்டால் மிடில் கிளாஸாக தான் இருக்கும். எந்த ஒரு ஆடி காரில் போகிறவனோ பென்ஸ் காரில் போகிறவனோ வண்டி நிப்பாட்டு அவனுக்கு போய் கொடுலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தா நிறைய வீடியோ எடுத்து போடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கு மத்தியில் ஒரு மிடில் கிளாஸுக்கு வந்து ஒரு கம்யூனிசம் வந்து உடம்புலே இருக்குது அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு டேரக்டர்.
ஒரு டீ பிஸ்கெட் சாப்பிட்டா விட நம்மள மாதிரி பட்டவன் ஒரு பிஸ்கெட் வாங்கி நம்ம சாப்பிட்டு இன்னொரு பாக்கெட் பிஸ்கெட்டை வாங்கி ஒரு இதுக்காவது நாய் டாக்ஸுக்காவது போடுவான்ல, அவன் தான் போடுவான் ரோட்டு கடைக்கு. மற்ற மற்றவங்கெல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிட்றாருங்க. அவங்க எங்க வீட்டுக்குள்ளே எல்லாம் order பண்ணி தானே சாப்பிட்றாங்க.
Okay, thanks thanks thanks.
வா, எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கும்பலை தனியா தெரிஞ்சிடக்கூடாது இருந்ததுங்க. இது கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான் இது. இது நல்ல ஒரு மெசேஜ் இது. கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்குது இது. சார், இந்த கண்ணா இந்த கண்ணான்னு சொல்லும்போது எப்படி சார், ரெண்டுமே ஈக்குவல் பவர் தான் சார். ரொம்பவே நல்லா இருந்தாங்க அவங்க. கண் கண்டிப்பா சார், மிடில் கிளாஸோட உமனோட மென்டாலிட்டி எப்படி இருக்குமோ, ஸோ அது அவங்களோட இதுவுமே ரொம்பவே நல்லா இருந்தது சார். கண்டிப்பா எவ்வளோ பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கண்டிப்பா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குன்ற நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா எல்லா பிரச்சனையுமே ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம் சார். நல்லா இருக்கு சார்.
ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு படம்.
படமா இது பாடம், எனக்கு பாடம்.